நல்லபடியா இன்னைக்கு எக்ஸாம் எழுதி நல்ல மார்க் வாங்கி என்ன உங்க அப்பாவோட கனவை நீ நிறைவேற்றணும், சரியா?
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வந்த மாணவிகளை வரவேற்று விசிறியால் ஆசீர்வாதம் செய்து பேனா, பென்சில், ரப்பர், பிஸ்கட், பழம் வழங்கி வாழ்த்துக்கள் கூறி தேர்வறைக்கு அனுப்பி வைத்த நெகிழ்ச்சி செயல். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று துவங்குகிறது. பள்ளிக்கு காலை 8 மணிக்கே மாணவ மாணவிகள் வர ஆரம்பித்தனர். தஞ்சையில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு எழுத வந்த மாணவிகளுக்கு தஞ்சை மக்களால் விசிறி சாமியார் என்று அழைக்கப்படும் சாமியார் மாணவிகள் தலையில் பூக்கள் வைத்து விசிறியால் வீசிவிட்டு ஆசீர்வாதம் வழங்கினார். தொடர்ந்து தேர்வு எழுத வந்த மாணவிகள் அனைவருக்கும் பேனா, பென்சில், ரப்பர், பிஸ்கட், சாக்லேட், வாழைப்பழம் கொடுத்து வாழ்த்தி அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த ஒரு ஆச்சரிய வாழ்த்து நிகழ்வு இணையதளத்தில் வைரலாகி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ரசிக்கும் சிவனே வா ஜொலிக்கும் உடையணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஒத்தையடி பாதையில கத்தரி பூச்சேலையில கட்டி வந்த பெண்ணிலவே கண்ணம்மா கண்ணம்மா, நெஞ்சிலே நின்றவள் கண்ணிலே வந்தவள் கூந்தலில் ஆடிடும் கார்முகில் பூங்குழல். சிரிக்கிற சிரிப்பில் சிறுவன் மனங்கள் உடைத்து கைது செய்தவள், இடுப்பில சேல பிடிச்சு கால மகன மாட்டிச்சு முடிஞ்சவள். கண்ணிமையில் காந்தம் இருக்கு, பெண்ணிலவி மாயம் இருக்கு, பொன்னுற வானம் போல பெண்ணு தட்டில சாயம் இருக்கு. கண்ணு சொல்லிக்கிட்ட வளைஞ்சு வந்தால் புதையில என்ன கலந்தால், வண்ண மலரில் அழகெடுத்தால் சுகுப்பு குறை கழுத்தால், தேரோடு வீதியில பாவாட சேலையில கண்ணால கட்டி வச்ச மல்லி கொடி மாலையில, முன்னால நீ நடக்க பின்னால நான் கலக்க, அங்கால கொப்பங்கார கம்பு முறிச்சு தன் என்ன துரத்த.
நான் நல்லா பண்றேன்னு இல்லையோ, நீங்க நல்லா பண்றீங்கடா.
இருங்க பாய்.
ஒத்தையடி பாதையில கத்தரி பூச்சேலையில கட்டி வந்த பெண்ணிலவே கண்ணம்மா கண்ணம்மா, நெஞ்சிலே நின்றவள் கண்ணிலே வந்தவள் கூந்தலில் ஆடிடும் கார்முகில் பூங்குழல். சிரிக்கிற சிரிப்பில் சிறுவன் மனங்கள் உடைத்து கைது செய்தவள், இடுப்பில சேல பிடிச்சு கால மகன மாட்டிச்சு முடிஞ்சவள். கண்ணிமையில் காந்தம் இருக்கு, பெண்ணிலவி மாயம் இருக்கு, பொன்னுற வானம் போல பெண்ணு தட்டில சாயம் இருக்கு. கண்ணு சொல்லிக்கிட்ட வளைஞ்சு வந்தால் புதையில என்ன கலந்தால், வண்ண மலரில் அழகெடுத்தால் சுகுப்பு குறை கழுத்தால், தேரோடு வீதியில பாவாட சேலையில கண்ணால கட்டி வச்ச மல்லி கொடி மாலையில, முன்னால நீ நடக்க பின்னால நான் கலக்க, அங்கால கொப்பங்கார கம்பு முறிச்சு தன் என்ன துரத்த.